இந்த மாதிரி வச்சுட்டியா நீங்கள் அதை பண்ணணும். கொஞ்சம் காலக்கெடு எடுத்து வச்சுக்காங்க, ஒரு வருஷம் நடத்துங்க. இப்போ பீகார் தேர்தலை பார்த்தீங்கன்னா அங்கே ஒழுங்காக அங்கே தேர்தல் நடந்துச்சா? 60 லட்சம் 70 லட்சம் வாக்காளர்களை நீங்கள் தூக்கிட்டு அங்கே ஒரு வெற்றியை நீங்கள் கொண்டாடிட்டு இருக்கிறீங்க. ஆனால் அப்போ உச்சநீதிமன்றம் ஒன்று சொல்லுது, அதை நம்ம கேட்போம் அப்படிங்கிறதுக்காக அதை செய்தே தவிர அதில் ஆதாரம் பண்ணலாம் அப்படின்னு கட்டாயப்படுத்துகிறாங்களா? தேர்தல் ஆணையம் நீங்கள் என்ன வேணாலும் கதறுங்கடா, நாங்கள் என்ன செய்கிறோங்கிறது எங்களுக்கு தெரியும், நாங்கள் யாருக்காக வேலை செய்கிறோங்கிறது எங்களுக்கு தெரியும், நாங்கள் அதை செய்வோம், நீ என்ன வேணாலும் முட்டி மோது. தலைவர் முடிவு பண்ணால் நாளைக்கு பிஜேபி கூட நாங்கள் வந்து லைட்டாக அசைச்சோம்னு வைங்களேன், தமிழ்நாட்டில் நாளைக்கு இந்த 2026 தலைவர் முதல்வர் ஆகலாம்.
அறம் தமிழ் நேயர்களுக்கு இனிய வணக்கம். நடப்பு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசுவதற்கு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தகவல் தொழில்நுட்ப அணி திரு சேர்மதுரை இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ இந்த எஸ்ஐஆர் குறித்து ஒரு எதிர்ப்பு திமுக கூட்டணி கட்சிகளுக்கு இருந்தது. விடுதலை சிறுத்தைகளும் வர 24ஆம் தேதி ஒரு போராட்டம் அறிவிச்சிருக்கிறாங்க. இப்போவும் அந்த போராட்டத்தினுடைய அவசியம் இருக்கிறதா? ஏன்னா களப்பணி இப்போது ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்ததுக்கு பிறகும் நீங்கள் அதனுடைய தேவை இருக்கிறதா நினைக்கிறீங்க?
எஸ்ஐஆர்னா என்ன?
இல்லை, ஒரு சிறப்பு வாக்காளர் திருத்தம், ஸ்பெஷல் அறிவிச்சு.
இன்றைக்கி அந்த கொஸ்டின் தான் தமிழ்நாட்டில் வந்து பரவலாக இருக்குது. எஸ்ஐஆர்னா என்ன? திடீர்னு எஸ்ஐஆர் ஏதோ ஓட்டு இருக்கிற ஓட்டெல்லாம் காலி பண்ணிட்டாங்கன்னு மக்கள்கிட்ட சொல்லும்போதே அவங்களுக்கு இப்போ பதட்டு, அதாவது தன்னோட ஓட்டு எங்கே இருக்குது அதை தேடி இப்போது போகிறது இருக்குல்ல, அந்த சூழலை உருவாக்கியிருக்காங்க.
இல்லை, இது திடீர்னு இல்லை, இதற்கு முன்னால் 2002
ஒரு பதட்டமான சூழலை உருவாக்கியிருக்காங்க.
இல்லை, வருடந்தோறும் நடக்கிறது தான் சார்.
எஸ்ஐஆர் இப்போது அரசியல் அதுதான் சொல்கிறேன், அரசியல் கட்சிகள் எஸ்ஐஆர் வேண்டான்னு சொல்லலை, எஸ்ஐஆர் நடத்துங்க.
இப்போ உங்களுக்கு தெரியும், நீங்கள் அரசியல் கட்சியில்
உங்களுக்கு கான்ஸ்டியூஷனில் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு அந்த உரிமை இருக்குது, அதை பண்ணுங்க. ஆனால் ஏன் இவ்வளோ அவசரமாக இவ்வளோ நெருக்கடியில் மக்களை வந்து ஒரு குழப்பத்துக்குள்ளேயே இந்த மாதிரி வச்சுட்டியா நீங்கள் அதை பண்ணணும்? கொஞ்சம் காலக்கெடு எடுத்து வச்சுக்காங்க, ஒரு வருஷம் நடத்துங்க, ஒரு வருஷம் நடத்துங்க. நீங்கள் ஒரு மாதம் நவம்பர் 4 டு டிசம்பர் 4, சரி, இதுக்குள்ளே நீங்கள் எல்லாத்தையும் பண்ணிட முடியுமா?
இல்லை, இன்னைக்கு இருக்கிற
நீங்கள் கிரவுண்டில் நீங்கள் அந்த ரியாலிட்டியை இருக்குதா? முதல்ல அது இல்லை. இன்னும் ஒரு 90% 92% கொடுத்துட்டோம் அப்படின்றாங்க. 6 கோடியே 41 லட்சம் பேர் தமிழ்நாட்டில் வாக்காளர்கள்னா ஒரு 6 கோடிக்கு நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படிங்கிற தகவலை தேர்தல் ஆணையம் சொல்லுது. ஆனால் உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ வரைக்கும் எனக்கே வரல.
இல்லை, இது சென்னை மாதிரியான சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இதுக்கு இந்த இடத்துல சில குறைபாடுகள் இருக்கிறத நான் நேரில் களப்பணியில் பார்த்தோம்.
கிராமங்கள்லேயே நான் சொல்கிறேன், கிராமங்கள்லேயே இருக்குது.
இல்லை, கிராமங்களில் வந்து மேக்சிமம் போயிடுச்சு.
நீங்கள் பழங்குடி மக்களை நீங்கள் எப்படி அணுகுறீங்க?
இல்லை, அதாவது இதில் ரெண்டு விதமாக பண்ணுறாங்க.
மலைவாழ் மக்கள்கிட்ட நீங்கள்
ஒன்று வந்து இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தம் என்பது முன்ன வந்து ஜனவரி மாதம் தோறும் அந்த இதில் தானாக போய் 18 வயது நிரம்பியவர்கள் சேர்ப்பாங்க, இறந்தவர்களை நீக்கி ஒரு டிராஃப்ட் கொடுப்பாங்க.
ஆமாம், அது வழக்கமாக நடந்துட்டு இருக்கிற ஒரு ப்ராசஸ்ஸு. ஆமாம்.
இந்த முறை வந்து வீடு தேடி போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 8 நாள் இந்த வீக்கு பூரா கேம்ப் வச்சுருக்காங்க. அதில் நீங்கள் ஒரு வேளை வரலைன்னாலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய அங்கன்வாடியோ அல்லது பள்ளியெல்லாம் போய் உங்களுடைய ஊரில் போய் பண்ணலாம்.
அதுதாங்க நம்ம வந்து எஸ்ஐஆரை வந்து எஸ்ஐஆர் நடத்துங்க. இப்போ அரசியல் கட்சிகள் எழுப்பக்கூடிய கேள்வி எங்கேருந்து வருதுன்னா, தேர்தல் ஆணையமும் சரி நீதிமன்றமும் வந்து ஒரு தனி சுதந்திரம் உள்ள இந்திய நாட்டில் வந்து அது தனி அமைப்பு, அதுக்கு தனியாக சுதந்திரமாக செயல். ஏன்னா அதுக்குள்ளே வந்து அரசியல் கட்சிகள் தலையிடக்கூடாது, அப்படி தலையிட்டால் இங்கே ஜனநாயகம் பாதிக்கப்படும் அப்படிங்கிறது தான் அதோட கான்செப்ட். அந்த இடத்துல வந்து இன்னைக்கு அரசியல் கட்சிகள் தலையீடு இருக்குல்ல. இப்போ பீகார் தேர்தலை பார்த்தீங்கன்னா அங்கே ஒழுங்காக அங்கே தேர்தல் நடந்துச்சா? 60 லட்சம் 70 லட்சம் வாக்காளர்களை நீங்கள் தூக்கிட்டு அங்கே ஒரு வெற்றியை நீங்கள் கொண்டாடிட்டு இருக்கிறீங்க. ஆனால் கிரவுண்டில் வந்து அந்த வாக்கு சதவீதம், ஒவ்வொரு கட்சிகள் வாங்கின வாக்கு விதத்தெல்லாம் பார்க்கும்போது அங்கே என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியுது.
இல்லை, அதாவது இப்போவும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மாதந்தோறும் தமிழ்நாட்டில் 40,000 பேர் வந்து நீக்கப்படுறாங்க, இறந்தவர்கள் பட்டியலிருந்து நீக்கப்படுறாங்க. அதை நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்திற்கு ஒரு 5 லட்சம் பேர் வாக்காளர்கள் நீக்கப்படுவார்கள். அப்போ ஒரு வாக்காளர் பட்டியலினுடைய அந்த இதிலிருந்து அடுத்த வாக்காளர் பட்டியலுக்கு ஒன்று வரும்போதே சாதாரணமாக ஒரு 5 லட்சம், ஒரு வருஷத்தில் ஒரு 5 லட்சம் பேர் நீக்கப்படுவாங்க.
அதுதாங்க அந்த ஃபார்மில் வழக்கமாக நார்மலாக இப்போது அஸ்ஸாமில் எஸ்ஆர் பண்ணுறாங்க,
இல்லை, அதுக்கான விளக்கத்தை சொல்லிட்டாங்க.
அங்கே எஸ்ஐஆர் இல்லை, அங்கே எஸ்ஆர் பண்ணுறாங்க.
இல்லை, அதுதான் அது விளக்கத்தை சொல்லியிருக்காங்க.
என்ன சொல்கிறாங்க?
அடுத்து நாங்கள் சொல்லுவோம். நாங்கள் அது வந்து குடியுரிமை சட்டத்துக்கு அங்கே ஸ்பெஷலாக இருக்குது ஒரு ஒரு இடத்துலையும்.
எங்களுக்கு சந்தேகமும் அதுதான் சொல்கிறோம். இப்போ அரசியல் கட்சிகள் இந்தியா கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் இங்கே பெரும் குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து எழுப்பக்கூடிய ஒரு சந்தேகம் என்னென்னா, இவங்க வந்து மறைமுகமாக அந்த குடியுரிமை சட்டத்தை அமல்படுத்துறதுக்கு ஒரு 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 தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி ஏன் முடியாதுன்றீங்க நீங்கள்?
சார் வந்து வடகிழக்கு இல்லை, அது எப்படி முடியும்? நீங்கள் வடகிழக்கு மாநிலங்களில் இல்லை, வடகிழக்கு மாநிலங்களில் ஸ்பெஷல் ரிவிஷன் இருக்குது, பல விஷயங்கள் சட்டங்களில் வந்து இருக்குது.
இதா ஆமாம். இப்போ பீகாரில்
இப்போ ஜார்க்கண்டில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே பழங்குடிக்கான மந்திரியை வந்து முதலமைச்சரே நிர்ணயிக்க முடியாது. அங்கே இருக்கக்கூடிய ஆளுநர் தான் அது நிர்ணயிச்சு அதுக்கான அப்பாயின்மெண்ட் கொடுக்க முடியும்.
அது சரிங்கய்யா, அது சரி,
இது மாதிரி கான்ஸ்டியூஷனில் அது மாதிரி நீங்கள் வடகிழக்கு மாநிலங்களோட ஏன் ஒப்பிடுறீங்க?
அது சரிதான். இவங்க அப்படியான ஆட்கள். நம்ம ஒரு பிஜேபி இருக்குல்ல, பிஜேபி கவர்மெண்ட்டு தேர்தல் ஆணையத்தோட ஒரு கூட்டு வச்சிருக்கு. அந்த கூட்டணி தான் இப்போ பீகாரில் ஜெயிச்சிருக்கு அப்படிங்கிறதான் நம்மளுடைய வாதம். வேற ஒன்றும் இல்லை. இவங்க முறையாக தேர்தலை சந்திக்க தயாராக இல்லை. ஏதோ ஒரு வகையில் அந்த அரசியலை உள்ள
இல்லை, நீங்கள் இப்போ கூட்டலாம். கடந்த ஆண்டு அங்கே இப்போ இந்தியா கூட்டணியாக இருந்தது, அங்கே மகாகட்பந்தனாக மாறி இருக்கிற அந்த கூட்டணி வாக்குகள் கடந்த தேர்தல் அப்படியே ரீட்டைன் ஆயிருக்கு.
பீகார்ல
இல்லை, அப்படியே ரீட்டைன் ஆயிருக்கு.
இல்லை பீகார்ல நீங்கள் ஒவ்வொரு கட்சி வாரியா நீங்கள் பிஜேபி
இல்லை, கட்சி நீங்கள் மாறி இருக்கு. நீங்கள் இப்போ சிராக் பஸ்வானுடைய கடந்த முறை பெற்ற வாக்கு அப்படியே அவர் போய் அங்கே சேர்ந்துருக்கு, அப்போ கூட்டணி வச்சிருக்காரு இல்லையா?
அதுதான் சந்தேகம் வருது, அதுதான் சந்தேகம் வருது, அதுதாங்க சந்தேகம் வருது. இப்போது எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு ஃபைனலாக லிஸ்ட் ஒன்று கொடுக்குறாங்கல்ல, 7,42,00,000 பேர் அங்கே வாக்காளர்கள் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு இப்போ நமக்கு நவம்பர் 4 டு டிசம்பர் 4 முடிஞ்சு அதுக்கப்புறம் ஒரு பிப்ரவரியில் நமக்கு ஒரு ஃபைனல் லிஸ்ட்டு கொடுக்குறாங்கல்ல, அந்த மாதிரி கொடுக்கும்போது அதே மாதிரி பீகாரில் வந்து 9வது மாதத்தில் ஒரு லிஸ்ட்டு கொடுக்குறாங்க. அதில் வந்து 7,42,00,000 பேருக்கு வாக்கு இருக்குது அப்படின்னு சொல்ல வராங்க. ஆனால் ரெண்டு கட்டமாக தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் தேர்தல் ஆணையம் ஒரு லிஸ்ட்டு விட்றாங்க. அதை நீங்கள் கவனிச்சிங்களா? அதில் 7,45,00,000 வருது. அப்போ அந்த இந்த கேப் இருக்குல்ல, அந்த 3 லட்சம் ஓட்டு இடையில ஒரு கேப் இருக்குல்ல. நீங்கள் பீகார் தேர்தலை நல்லா உத்து பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா இடங்கள்லையும் சில இடங்கள்ல அதிகமாக பிஜேபி வாக்கு அதிகமாக வாங்கி ஜெயிச்ச இடங்கள்ல பார்த்தீங்கன்னா லீடிங் வந்து குறைஞ்சது 500 400 இந்த டிஸ்டன்ஸில் தான் ஜெயிச்சிருக்காங்க.
இல்லை 14 தொகுதிகள் 1000த்திற்கு குறைவாக இருந்திருக்குது.
ஆமாம்
அதற்கு இல்லாமல் அதற்கு அடுத்து ஒரு 15 தொகுதிகள் கிட்ட 2000 வாக்கு வித்தியாசங்கள் இருந்தது. அதில் வந்து பெரும்பாலும் பிஜேபி, அதில் ஆர்ஜேடியும் அந்த லிஸ்ட்டில் வந்திருக்காங்க, சிராக் பஸ்வான் வந்திருக்காரு.
ஆமாங்க, அதுதான் அவங்க திட்டமிட்டு தேர்தலின் மூலமாக இந்த தேர்தல் ஆணையத்தை கையில் வச்சுக்கிட்டு இந்த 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 ஒரு
சார், வாக்கு அப்படின்ற விஷயத்தை நீங்கள் அது நீங்கள் மட்டும் இல்லை, எல்லா திமுக கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்களும் சொல்கிறாங்க தேர்தல் ஆணையத்தோட கூட்டுன்னு. ஏன்னா அது ஒரு தேர்தல் ஆதாரம் மறுத்தாங்க, நீதிமன்றம் போய் மறுபடியும் அந்த ஆதாரம் ஏற்றுக்க வச்சுக்கிட்டாங்க. இப்போ ஒரு டிராஃப்ட் கொடுக்குறாங்க, கொடுக்கும் பொழுது நீங்கள் தானே இப்போ டிராஃப்ட் ஒன்று கொடுக்கும்
அதுதான் இப்போ இப்படி எல்லாத்துக்கும் உச்சநீதிமன்றம் போகணுமா? இப்போ விடுங்க, எஸ்ஐஆரில் இவங்க 13 நம்ம இந்த ஃபார்ம்ல என்ன கேட்குறாங்க கடைசியாக ரெண்டாவது ஒரு இதில் ஃபார்மில் வந்து ஒரு வரிசையில் வைக்கிறாங்க 2002 எஸ்ஐஆரில். அப்போ நமக்கு 2005 தான் ஓட்டு போட்டிருப்போம்னு நினைக்கிறேன். 2002 வந்து எஸ்ஐஆர் பண்ணப்போ வந்து அந்த அதோட
இல்லை. அது வந்துக்கான காரணத்தை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் தேர்தல் அதிகாரிகள் கேட்டேன்.
இல்லை இங்கே என்ன சிக்கல்னா அதை இப்போ தேர்தல் ஆணையத்தில் இப்போ உங்களுக்கு நீங்கள் 2002 ஓட்டு போட்டிருப்பீங்க. நீங்கள் 2002 எங்கே போட்டங்கிற தகவலை நீங்கள் எடுங்க. இப்போ தேர்தல் ஆணையம் சொல்கிற வழிமுறையில் போயிட்டு நீங்கள் எடுங்க, உங்களுக்கு அது எளிதாக இருக்குதான்னு பார்க்குறேன்.
இல்லை இல்லை காரணம் தொகுதி இல்லை, அது கடினம் தான். அது அவங்க உதவுறாங்க.
அந்த
இல்லை, அவங்க உதவுறாங்க.
கடினமான சூழலை ஏன் உருவாக்குறீங்கன்னு கேட்குறேன்.
2002 தேர்தல் வந்து அன்னைக்கு வந்து தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்பட்டது. 2001 ஆக்சுவலாக நீங்கள் சொல்வதில் அப்படின்னா 2001 செஞ்சிருக்கீங்க. 2001 தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்பட்டது, மக்கள் தொகை கணக்கீடு செய்யப்பட்டது. அதை ரெண்டையும் அடிப்படையில் அப்போ நீக்கம் பெற்று இருந்தவர்கள் கடை. ஏன்னா அதை வந்து எப்படின்னா ஒரு வேறு ஏதேனும் குடியுரிமை இல்லாதவர்கள் வந்துவிடக்கூடாதுன்றதுக்காக செஞ்சிருக்கிறத சொல்கிறேன்.
ஏங்க அதுதாங்க இவங்க சொல்கிறது என்னன்னா, அதாவது அது தேவைன்னு தானே நம்மளும் சொல்கிறோம், தேவையில்லைன்னு சொல்லலை. எஸ்ஐஆர் பண்ணுங்க நீங்கள், ஆனால் உங்களுடைய அந்த விதிமுறைகள் இப்போ ஆதார் கார்டு செல்லும் அப்படின்னா அதோட பிரச்சனை முடிஞ்சு. ஆதார் கார்டு தான் எல்லாத்துக்கும் தேவைன்னு ஒரு மக்களை வந்து எல்லாரையும் ஆதார் கார்டு எடுக்க சொல்லி பிறந்த குழந்தையிலேருந்து எல்லாத்துக்கும் ஆதார் ஒரு விஷயத்தை பண்ணோம். ஆனால் இப்போ ஓட்டர் ஐடின்னு வரும்போது நீங்கள் ஓட்டு போடுறதுக்கு ஆதாரம் இணைக்கலாம் அப்படின்னு அவங்க அந்த லிஸ்ட்டில் வைக்காமல் உச்சநீதிமன்றம் போய் தான் அதை வாங்க வேண்டியிருக்கு. இப்போ இதுலேயும் வந்து ஆப்ஷனலாக தானே வச்சுருக்காங்க, ஆதார் செல்லும் அப்படின்னு சொல்லலை அவங்க.
தேர்தல் ஆணையம் அதை முழுமையாக சொல்லலை. அது ஒரு ஆப்ஷன், விருப்பப்பட்டால் அவங்க தேர்தல் ஆணையம் அதை வந்து கன்சிடர் பண்ணாமல் தூக்கலாமே. அப்போ உச்சநீதிமன்றம் ஒன்று சொல்லுது, அதை நம்ம கேட்போம் அப்படிங்கிறதுக்காக அதை செய்தே தவிர அதில் ஆதாரம் பண்ணலாம் அப்படின்னு கட்டாயப்படுத்துறாங்களா? அது இல்லை.
இல்லை, அது இப்போ ஒத்துக்கிட்டாங்க. இப்போ வந்து ஆதார் ஏற்றுக்கிறாங்க.
அதுதாங்க இப்போ அதை ஆப்ஷனுக்குள்ளே கொண்டு வராங்க. இப்போ அதுக்குள்ளே என்ன ஆகுது? நீங்கள் அதுதான் சொல்கிறாங்க, நீங்கள் படிவத்தை நிரப்புறதுக்கு இங்கே ஒரு பெரிய சிக்கல் இருக்குது, நடைமுறை சிக்கல் இருக்குன்னு நம்ம சொல்ல வரோம். இப்போ பிஜேபிக்கு இங்கே வாக்கு வங்கி கிடையாது, ஆனால் அவங்க உருவாக்கலாம். அதுக்குண்டான சூழலை அந்த தேர்தல் ஆணையத்தின் மூலமாக இங்கே செய்கிறாங்க. இப்போ வட மாநிலங்கள்லேருந்து இங்கே வந்தவங்களுக்கு ஒரு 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 பெர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் இருக்கிறாங்கல்ல, சம் பெர்சன்டேஜ் இருக்காங்க, அவங்கள வந்து இதுக்குள்ளே கொண்டு வரதுக்கு உண்டான முயற்சி நடக்குதா நடக்கலையா?
இல்லை, அது எல்லாத்தையுமே ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி நீங்கள் அதை அப்ஜெக்ஷன் பண்ணலாம்.
ஆமாங்க, தேர்தல் ஆணையத்தை நீங்கள் கேள்வி எழுப்ப முடியாது சாதாரணமாக, அதுக்கு களங்கம் விளைவிக்க முடியாது. இன்றைக்கி இப்போ நம்ம ஒரு அப்படி ஒரு சந்தேகத்தை எழுப்புனா அவங்க வைக்கிற வாதம் என்ன? நீங்கள் தேர்தல் ஆணையத்தை களங்கப்படுத்துவீங்களா? இன்றைக்கி ராகுல் காந்தி வந்து அப்பட்டமாக அவ்வளோ சான்றுகளோட தரவுகளோட வெளிநாட்டு பெண்மணிலாம் வந்து இங்கே வந்து இது அத்தனை இடங்கள்ல ஓட்டு போட்டுறதுக்கு உண்டான சான்றுகளோட அப்படி ஒரு இந்த இந்திய நாட்டுக்கு மக்களுக்கு அவர் தெரியப்படுத்தியுமே அது பெருசாக இம்பேக்ட் ஆகலை.
போய் சேரல.
அப்போ வந்து தேர்தல் ஆணையம் நீங்கள் என்ன வேணாலும் கதறுங்கடா, நாங்கள் என்ன செய்கிறோங்கிறது எங்களுக்கு தெரியும், நாங்கள் யாருக்காக வேலை செய்கிறோங்கிறது எங்களுக்கு தெரியும், நாங்கள் அதை செய்வோம், நீ என்ன வேணாலும் முட்டி மோது. அவங்க அவங்களுடைய திட்டத்தில் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இப்போ அதை வந்து தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள் இங்கே இப்போ திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளுக்கு வந்து கிரவுண்டில் நல்ல கட்டமைப்பு இருக்குது, நம்ம அதை மறுக்கலை. ஆனாலும் இப்போ முதல்வரே வந்து அந்த அவருக்கே வந்து என் ஃபார்மை நான் நிரப்ப முடியும்னா என்னால் முடியாது அப்படிங்கிற சூழலில் தான் இருக்குது.
இல்லை, அது எப்படி அதை அவர் வந்து ஒரு அரசியலாக்குறது சரியாக இருக்குமா? அவருக்கு இல்லாத ஒரு சோர்ஸா அதிகாரிய வட்டாரமா அவருக்கு வந்து
இல்லை அது இல்லைங்க, அதுதான் யதார்த்தம், அதுதான் யதார்த்தம்னு சொல்ல வரேன். நீ எல்லாரும் அதை எளிதாக
இல்லை. இன்னொன்று அதை வந்து ஒரு கட்டாயம் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. அதை வந்து ஒரு ஆப்ஷனல், அதை வந்து உறுதி. இப்போது சில பேர் நாங்கள் புதிதாக இந்த தொகுதிக்கு வந்திருப்பாங்க. நீங்கள் இந்த நாட்டினுடைய பிரஜையாக பல இடங்களில் இதற்கு முன்னால் வாக்களித்திருக்கிறீர்களா அப்படின்றத ஒரு செக் பண்ணுறதுக்கு தான், ஏதாவது தேவைப்பட்டால் ஒரு கிராஸ் வெரிஃபிகேஷனுக்கு தான் 2002 அவங்க எடுக்கிறாங்க. நீங்கள் அப்போ எங்கே இருந்தீங்க?
இல்லை அங்கே தாங்க சிக்கல் வருது. இப்போ அதை அதை அதை
அது இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் அதை கம்பல்சன் கிடையாது.
இல்லை அதை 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 நோக்கி நகர்த்துறாங்க பாருங்க. நீங்கள் அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணணும்னா நீங்கள் இப்போ என்கிட்டயே 2-3 பேர் வந்து இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து என்கிட்ட இது இந்த ஃபார்மை நம்ம ஒரு பொலிட்டிக்கலாக இயங்குறதுனால நம்மகிட்ட வந்து தாராங்க. இப்போ எனக்கு என்ன சிக்கல் தெரியுமா? இப்போ நான் என்னோட ஓட்டெல்லாம் வந்து ரூரலில் தான் இருக்குது, நான் என்னோட நேட்டிவ்ல தான் இருக்குது. இப்போ வரைக்கும் நான் இப்போ பேசிகிட்டு இருக்க இந்த நேரம் வரைக்கும் எனக்கு ஃபார்ம் வரல. ஆனால் தேர்தல் ஆணையத்தோட அந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு என்னோட வாக்காளர் பட்டியலில் என் பேர் இருக்கான்னா இருக்குது. ஆனால் பிஎல்ஓக்கள்கிட்ட கேட்டால் அதுக்கு அவங்ககிட்ட சரியான தகவல் இல்லை, நாங்கள் தேடி பார்க்குறோம், இன்னும் வரல, எங்களுக்கே இன்னும் ஃபார்ம் வர வேண்டியிருக்கு, இன்னும் ஒரு சிலருக்கு வரல, எல்லா கிராமங்கள்லையும் விடுபட்டுருக்கு.
எல்லா கிராமங்களும் இப்போ எங்கள் ஊரில் எனக்கு மட்டும்தான் வரலன்னு நான் சொல்லலை, என்ன மாதிரி நிறைய பேர்த்துக்கு இன்னும் விடுபட்டுருக்கு, வரலாம். ஆனால் இப்போ நான் 4ஆம் தேதி ஆரம்பிச்சிங்க, எனக்கு 4ஆம் தேதி 5ஆம் தேதி கிடச்சிருந்தா எனக்கு ஒரு மாதம் கேப் இருக்குது. நான் எனக்கான டேட்டாஸை கொடுக்குறதுக்கு, இல்லை என்கிட்ட எதுவும் இல்லாத பட்சத்தில் அதை தேடி எடுத்து கொடுக்குறதுக்கு எனக்கு ஒரு நேரம் இருக்குது. இப்போது கடைசி நேரம் இன்னும் ஒரு 10 நாள் தான் இருக்குன்னு வைங்களேன். இந்த 10 நாளுக்குள்ளே நான் அவசர அவசரமாக நான் ஒன்று இங்கேருந்து ஊருக்கு போகணுமா? நான் என்னோட நிலைமையே எப்படி இருக்குன்னா, வெளி மாநிலங்களுக்கு, வெளிநாடுகளுக்கு. அப்போ அவங்கெல்லாம் என்ன இப்போ இணையதளத்துக்கு தான் இங்கே பெரிய சிக்கல்னு சொல்ல வரேன்.
அவங்க இணையதளத்தில் ஃபில் பண்ணி தரலாம்னு சொல்கிறேன்.
நீங்கள் இணையதளத்துக்குமே என்னால் ஈஸியாக உள்ளே போக முடியல. நான் ஃபார்மை தேடுறது வைக்கிறது, அவங்க அந்த சிஸ்டம் இருக்குல்ல, அந்த சிஸ்டம் எனக்கு எளிமையாக இல்லை.
இதுதான்
தேர்தல் ஆணையத்துடைய இந்த நடைமுறை சிக்கல் இருக்குல்ல, இதையெல்லாம் அவங்க களைஞ்சிட்டு தேர்தல் ஆணையம் முறையாக, தேர்தல் ஆணையத்தோட அந்த உள்நோக்கம் இல்லாமல் அது சுதந்திரமாக செயல்படும் பட்சத்தில் இதை நம்ம வந்து வரவேற்கலாம். அது இல்லை அப்படிங்கிறது தான் பீகார் மாதிரியான தேர்தல் நமக்கு உணர்த்துது. அதனால தான் இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியெலாம் வந்து நம்ம வந்து ஆரம்பத்துலேருந்தே தலைவர் இதை சுட்டி காட்டிட்டு இருக்கிற எங்கள் துணை பொதுச் செயலாளர் ரவிக்குமாரும் வந்து இது சம்மந்தமான நிறைய ஆர்டிக்கிள் எழுதுறாரு, பொது வெளியில் பேசுகிறாரு. இதை எதிர்க்க வேண்டிய, அதாவது மக்களுக்கு விளக்க வேண்டிய தேவையும் இருக்குது. ஒரு அரசியல் கட்சியாக எங்களுக்கு அந்த கடமை இருக்குல்ல. இப்போ நம்ம எஸ்ஐஆர் இப்போ நடைமுறைப்படுத்தாமலாம் இருக்காங்க. இப்போ இந்த அரசு எதிர்க்கணும்னா எதிர்த்துருக்கலாம். ஆனால் இவங்க இந்த தமிழ்நாட்டில் உள்ள ஊழியர்கள் தானே என் தேர்தல் ஆணையத்துக்கு பணி செய்கிறாங்க. இப்போ ஆனால் இது எல்லாத்தையும் முறைப்படுத்தி மக்களுக்கு எளிமையாக மக்களுக்கு புரிய வைக்க வேண்டிய, மக்களுக்கு புரியலைங்க ஃபஸ்ட்டு இங்கே என்ன நடக்கு, எஸ்ஐஆர் எதுக்கு பண்ணுறாங்க. இப்போ திடீர்னு வந்து நேற்று வரைக்கும் எனக்கு ஓட்டு இருக்குன்னு சொல்கிறோம், திடீர்னு பார்த்தா உன் கையில் இருக்கிற ஓட்டர் ஐடி வந்து செல்லாது அப்படின்னா அப்போ மக்கள்கிட்ட போதிய விழிப்புணர்வு கிடையாது.
இல்லை அந்த மாதிரி
தேர்தல் ஆணையம் அதை செஞ்சுருக்கணும்ல. ஏன் இப்போ பண்ணுறவங்க ஜனவரிலேருந்தே இதை பண்ணியிருக்கலாமா? ஜனவரிலேருந்தே பண்ணியிருந்தா இந்த ஒரு 1 இயர் கேப் இருக்குது, 1 இயரில் கேப்பில் முடிஞ்சால் நீங்கள் இந்த ஜனவரிலேருந்து தேர்தல் வேலையை செய்யலாம்ல.
சமீபத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எம்பி திரு ரவிக்குமார் அவர்கள் 2026 எங்களுக்கு ஆட்சியில் பங்கெல்லாம் வேணாம் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. ஏன் இது? ஏன்னா தொடர்ந்து அவர் தான் நிறைய பேசியிருந்தார். தலித் தலைவர்களை வந்து முதலமைச்சராக அறிவிக்கணுன்ற வரைக்கும் அரங்குகளெல்லாம் நிறைய நடத்தியதாக நினைவு. அப்படி இருக்கும்போது அவர் அதிலிருந்து பின்வாங்க வேண்டிய
இல்லை, பின்வாங்கிறதெல்லாம் எல்லாம் இல்லை. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடங்கப்பட்ட காலத்திலேருந்து இப்போ வரைக்கும் அந்த கொள்கையிலையும் சரி, அந்த நோக்கத்துலேயும் அதில் எந்த வகையிலையும் தலைவரும் கட்சியுமே பின்வாங்கலை. அண்ணன் ரவிக்குமார் அண்ணன் பொதுச் செயலாளர் அவர் பேசின அந்த கான்டெக்ட் இருக்குல்ல, அது ரொம்ப எளிமையானது. இன்றைக்கி உள்ள சூழலுக்கு திமுக அரசே தனியாக பெரும்பான்மையாக வாங்கும் அப்படிங்கிறது தான். அப்போ அப்படி வாங்குகிற இடத்துல நாம் கூட்டணியில் இருக்கிறோம், அவங்களே பெரும்பான்மை அது அவங்க செஞ்ச பணிகளை சொல்ல போகிறாங்க, இந்தியா கூட்டணி செஞ்ச வேலைகளை சொல்ல போகிறாங்க. மக்கள்கிட்ட வந்து திமுகவுக்கு ஒரு நன்மதிப்பு இருக்குன்னு வைங்களேன். இப்போ எதிர்கட்சிகள் 1000 விமர்சனம் வச்சாலும் கிரவுண்டில் அவங்களுடைய ஒர்க்கு தெரியும்.
அவங்களே தனியாக பெரும்பான்மையாக வாங்கக்கூடிய சூழல் இருக்கும்போது எப்படி இது நடக்கும்? இப்போ கூட்டணி கட்சிகள் இப்படி ஒரு கோரிக்கை வைக்கும்போது அவங்களே தனியாக தானே வராங்க. பெரும்பான்மையாக ஆட்சி அமைக்கிறதுக்கு உண்டான சூழலில் அவங்க வரும்போது இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ இந்த தேர்தலில் இல்லை, இனி வரக்கூடிய தேர்தலில் அதை நோக்கி நகரலாம். இப்போ 2031 இருக்கட்டும், இல்லை அதுக்கப்புறம் வரக்கூடிய தேர்தலாக இருக்கட்டும், அது காலம் கனியும் அப்படிங்கிறது தான் அதோட பொருள். பொதுச்செயலாளர் பேசின கருத்தோட பொருளே வந்து அதுதான். அது புரிஞ்சுக்கிடாமல் ஊடகங்கள் வந்து தேவைக்கேற்ற மாதிரி அவங்க நெரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. இப்போது விஜய் வந்து மாநாடு போட்டு புதுசாக நான் அவருக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு மாநாடு போடுறாரு, மாநாடுலேயே வந்து அறிவிக்கிறாரு, என் கூட வந்து வர்றவங்களுக்கு கூட்டணி இதெல்லாம் வந்து எங்களுடைய ஐடியாலஜிக்கலை திருடுறது தான். இதை முதல்ல இருந்து தமிழ்நாட்டு அரசியலில் ரொம்ப தீர்க்கமாக ரொம்ப ஆழமாக பேசின ஒரே தலைவர் தான் திருமா தான். அப்போ அந்த கட்சி வந்து எப்போவுமே வந்து பின்வாங்காது. கான்ட்ரவர்சியை உருவாக்குறதுக்காக உருவாக்கப்படுறது
இல்லை, அப்போ எப்போ தான் காலம் கணியன்னு நினைக்கிறீங்க? அவருடைய கடந்த அவருடைய அதிகார
அது இந்த அரசியல் சூழல், அதுக்கு உண்டான சூழலை உருவாக்கணும். நீங்கள் இப்போ நாம ஒரு கூட்டணியில் இருக்கிறோம், விசிக ஒரு கூட்டணியில் இருக்குது. அந்த கூட்டணி கட்சிகளுக்கு இப்போ மற்ற கட்சிகளை நான் பேசலைங்க, மற்ற கட்சிகளுக்கு என்ன நோக்கம் இருக்குது? எங்களுக்கு வந்து இந்த மக்களுக்கு பணி செய்கிறது தான் நோக்கம். இந்த மக்கள், அதுவும் குறிப்பாக தலித் மக்கள், அவங்களுடைய எம்பவர்மெண்ட்டு, விளிம்பு நிலை மக்களுடைய வளர்ச்சி, இதெல்லாம் மைய கருத்தாக வச்சு தான் நம்ம வந்து கிரவுண்டில் வேலை செய்கிறோம். எப்பெல்லாம் வந்து தலித் மக்களுக்கு ஒரு பாதிப்பு வருதோ மற்ற கட்சிகளை விட எங்களுடைய குரலும்
இல்லை, இப்போ நம்ம அதையும் கூட பேசியிருக்கிறார், வெளிப்படையாக பேசியிருக்கிறார். எப்படின்னா பட்டியலின மக்கள் மற்ற மாநிலங்கள் ஒப்பிடும் பொழுது அவர்களுக்கு அதிகப்படியான பிரச்சனைகள் திமுக ஆளுகின்ற இந்த இடத்துல தான் நடந்திருக்குது அப்படின்னு.
இன்னைக்கு திமுக ஆளுதுங்க, திமுக ஆளுதுன்ட்டு இல்லை, இது
இல்லை, இப்போ கடந்த சில ஆண்டுகளுக்கு நடைபெற்ற
அதிமுகவில் இருக்கும்போது நடக்கலையா? இது காலங்காலமாக அங்கே ஒரு அது கட்டமைக்கப்பட்ட இந்த சாதிய கட்டமைப்பு இருக்குல்ல, அதுதான்.
அவர் டேட்டாவை தான் சொல்றாரு.
அது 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 அதுக்கு நம்ம திமுக வந்து அதுக்காக வந்து திமுகவுக்கு நம்ம வந்து சப்போர்ட் பண்ணலங்க.
அது திரு ரவிக்குமார் அவர்களே அதை சொல்லியிருக்கிறாரு.
திமுகவுக்கு அதுக்கு பொறுப்பு இருக்குங்கிறதையும் நம்ம சுட்டி காட்டுறோம். நீங்கள் அதுதான் ஆணவ கொலைகளுக்கு இது தனி சட்டம் போடுங்கன்னு சொல்கிறோம். அவங்க சட்டசபையில் இன்னும் போடாமல் இருக்காங்க. இதெல்லாம் எங்களுடைய கோரிக்கை தானே. நம்ம இன்னும் அந்த இடத்துக்கு வரலல்ல. இப்போ எங்களுடைய நகர்வு இனி அடுத்ததான் அங்கே தான் நகரும். இப்போ இல்லைனாலும் இன்றைக்கி ஒரு அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் வந்து விடுதலை சிறுத்தைகள் ஆட்சியில் பங்குல இல்லை, ஆட்சியிலேயே அமரக்கூடிய சூழல் உருவாகும். எங்களுடைய அதிகபட்ச இலக்கு நாங்கள் என்ன இன்னொரு கட்சிக்கு வேலை பார்க்குற மாதிரியா இருப்போம் அப்படி இல்லை. எங்கள் தலைவர் முதல்வர் ஆகணும், எங்கள் தலைவர் பிரதமர் ஆகணும், இந்த கனவோடு தான் நாங்கள் பயணம் பண்ணுவோம். ஆனால் அதெல்லாம் எடுத்த எடுப்பில் நடந்துருமா? அரசியல் சூழலில் இன்றைக்கி 35 ஆண்டுகள் கழித்து தான் வந்து ஒரு தேர்தலில் வந்து அங்கீகாரம் வாங்கியிருக்கோம்.
இல்லை, இப்போ ஓரளவுக்கு அதிகார பகிர்வு அப்படின்னு எடுத்துட்டோம். இப்போ 2 எம்பிக்களை 4 எம்எல்ஏக்களை பெற்றிருக்கிறீங்க. இப்படி இருக்கும்போது சட்டசபையில் தொடர்ந்து சட்டசபையிலே இது குறித்து வலியுறுத்தி பேசுவதில் அதுக்கான இடம் திமுக தரலையா?
இல்லை, எங்களுக்கு எந்த வகையிலையும் சிக்கல் இல்லைங்க. நாங்கள் எங்களுடைய ஐடியாலஜிக்கலாக எங்களை இயங்குறதுக்கோ எங்களை இயக்குறதுக்கோ வேறு எந்த கட்சியாலையும் முடியாது. நாங்கள் தலைவர் என்ன முடிவு பண்ணுறாரு, ஐடியாலஜிக்கலாக ஸ்ட்ராங்காக இருக்க போய் தான் இன்னமும் தலைவர் வந்து இந்த களத்தில் வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பணியாற்றுறாரு. தலைவர் முடிவு பண்ணால் நாளைக்கு பிஜேபி கூடயே நாங்கள் வந்து லைட்டாக அசைச்சோம்னு வைங்களேன், விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமா லைட்டாக கண்ணசைச்சா போதும், தமிழ்நாட்டில் நாளைக்கு இந்த 2026 தலைவர் முதல்வர் ஆகலாம். புரியுதா உங்களுக்கு? பிஜேபியோட நாங்கள் லைட்டாக சமரசம் பண்ணார் அப்படின்னா அப்போ ஏன் பண்ணாமல் இருக்கிறாரு? அவரை இயக்குறது வந்து ஒரு கொள்கை, ஒரு சித்தாந்தம். அந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் தான் நாம் வந்து அரசியல். நீங்கள் கூட்டணிக்குள்ளே சேர்ந்த உடனே வந்து அங்கீகாரம் வாங்கலை. இத்தனை ஆண்டு கால உழைப்பு இருக்குது, இத்தனை ஆண்டு காலமாக கூட்டணிக்கு உண்மையாக இருந்திருக்காரு. எந்த கூட்டணியில் இருந்தாலும் அதிமுகவில் ஜெயலலிதா அம்மையார் கூட கூட்டணி போட்டப்பவும் அந்த கூட்டணிக்கு உண்மையாக தான் தலைவர் இருந்திருக்காரு. எந்த வகையிலையும் தலைவர் கூட்டணிக்கு விரோதமாக அதாவது இப்போ திமுக இருக்குன்னா திமுகவுக்கு ஒரு நெருக்கடியை உண்டு பண்ணுறது அதெல்லாம் இல்லை. எங்களுக்கு சீட்டு முக்கியம் இல்லை, எங்களுக்கு நாட்டு மக்களுடைய நலன் தான் முக்கியங்கிற அந்த அடிப்படையில் தான் தலைவர் வந்து பயணம் பண்ணுறாரு. அப்போ இவங்க வெறுமனே விடுதலை சிறுத்தைகளை வந்து எப்படி பார்க்குறாங்கன்னா, இவங்க வந்து இன்னைக்கு உள்ள சூழலுக்கு தான் பார்க்குறாங்க. இந்த கட்சி வளர்ந்த விதம்னு ஒன்று இருக்குல்ல, எங்கேருந்து எங்கே டேக் ஓவர் ஆயிருக்கு அப்படிங்கிறத ஒரு அந்த அரசியலுக்குள்ள நீங்கள் நகரவே மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படிங்கிறத அங்கீகாரம் வாங்கிட்டாலுமே சமூகத்தில் பெருசாக இன்னும் அது சம்மந்தமான ஒரு இதே இது வேற ஒரு கட்சி வாங்கியிருக்குன்னு வைங்களேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சி இல்லாமல் வேற ஒரு கட்சி இந்த மாதிரி தமிழ்நாட்டில் வந்து போன தேர்தலில் வந்து ஒரு அங்கீகாரத்தை வாங்கியிருந்தாங்கன்னா கொண்டாடி இருப்பாங்க. மற்ற அதாவது அந்த மனசு வரமாட்டேங்குது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவரையும் அந்த கட்சியுமே வந்து இன்னும் குறிப்பிட்டு ஒரு சமூகத்துக்காக ஒரு ஒரு குறிப்பிட்ட மக்களுக்காக மட்டும்தான் வேலை செய்வாங்க அப்படிங்கிற அந்த அந்த பார்வை இருக்குல்ல, அந்த பார்வை மக்கள்கிட்ட இருந்து மாறணும். முதல்ல அந்த அரசியல் கட்சிகள்கிட்ட இருந்து மாறணும். அதுக்கு நம்ம வேலை செய்யணும். நாங்கள் எவ்வளோ உண்மையாக உழைச்சாலும் இந்த மக்கள் தானே அங்கீகாரத்தை கொடுக்க போகிறாங்க, மக்கள் வாக்களிக்கணும். இப்போ அதுக்கு நம்ம இன்னும் நிறைய வேலை செய்ய வேண்டியிருக்கு. ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிறத தலைவரும் சரி அந்த கட்சியும் சரி இது வரைக்கும் நாங்கள் அதில் எந்த வகையிலையும் பின்வாங்க போகிறதில்ல. இன்னைக்கு நடக்காதுங்கிறது தான் நம்ம சொல்ல வரோம். இன்னைக்கு ரியாலிட்டியே பேசுகிறோம்.
ரியாலிட்டி ஸ்டே.
அதாவது உங்கள் ஊடகத்துக்கு நாங்கள் 2026 பாருங்கள், நாங்கள் கட்டாயம் வந்து ஸ்டாலின்ட்ட வந்து முறைச்சி சண்டை போட்டாவது நாங்கள் வந்து ஆட்சியில் அமைச்சராயிரோம். அது இல்லை, அந்த சூழல் இல்லை, அந்த கூட்டணிக்கு அப்படி ஒரு நெருக்கடியை உண்டு பண்ண வேண்டிய தேவையும் இல்லை அப்படிங்கிறது அரசியல் தொடர்ந்து அப்சர்வ் பண்ணக்கூடிய தலைவரை ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்களுக்கு தெரியும்.
உங்கள் கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி தோழர்.
நேயர்களே தொடர்ந்து இணைந்திருங்கள் Aram Tamil. நன்றி, வணக்கம்.